ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீ ராம கர்ணாமிர்தம். வந்தே பாண்டர புண்டரீக நயனம் வந்தே அப்ஜபிம்பானனம் வந்தே கம்புகளம் கராப்ஜயுகளம் வந்தே லலாடோஜ்வலம் வந்தே பீதது கோலமம் புதநிபம் வந்தே ஜெகன்மோகனம் வந்தே காரணமானு ஜோஷ்வலதனும் வந்தே சதா ராகவம். வெண்தாமரை போன்ற கண்களை உடையவனை வந்தே, சந்திர பிம்பம் போன்ற முகமுடையவனை வந்தே, சங்கு போன்ற கழுத்தை உடையவனும் தாமரை பூ போன்ற இரு கரங்களுடையவனுமாகியவனை வந்தே, பீதாம்பரமுடையவனும் கார்மேக வர்ணனுமாகியவனை வந்திக்கிறேன். ஜெகன் மோககரனை வந்தே. ஜெகத் சம்ரட்சணை செய்யும் காரணத்தால் மாயா மானுட வேஷம் பூண்ட ராகவனை சதா வந்திக்கிறேன். வந்தே நீல சரோஜ கோமல ருசிம் வந்தே ஜகத் வந்திதம் வந்தே சூரிய குலாப்தே கௌஸ்துபமணிம் வந்தே சுரராதிதம் வந்தே பாதக பஞ்சக பிரகரணம் வந்தே ஜகத்காரணம் வந்தே விம்சதே பஞ்சதத்வரஹிதம் வந்தே சதா ராகவம். நீல நிறமான அல்லிப்பூ போல் கோமளமாகிய காந்தியுடைய வனை வந்தே, சகல உலகங்களாலும் வந்திக்கப்பட்டவனை வந்தே, சூரிய வம்சமாகிய சமுத்திரத்தில் உதித்த கௌஸ்துபமணியாய் இருப்பவனை வந்தே, ஜகத் காரணனாகியவனை வந்தே, இருபத்தைந்து தத்துவங்களுக்கதீதமான ஸ்ரீ ராகவனை சதா வந்திக்கிறேன்.